திருச்சி பெல் நிறுவனத்திற்கு சொந்தமான நானூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தமிழக அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என திருச்சி கலெக்டர் கெடு விதித்ததற்கு கண்டனம் தெரிவித்து பெல் கிழக்கு நுழைவாயில் முன்பு திருச்சி பிஹெச்சில் உள்ள பெல் பாரதிய மஸ்தூர் சங்கம் சார்பில் வாயிற்கூட்டம் நடந்தது. திருவெறும்பூர் அருகே உள்ள பெல் நிறுவனம் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றாகும். இந்த நிறுவனத்தில் சுமார் மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு தொழிற்சாலை மற்றும் குடியிருப்பு, கல்வி நிறுவனம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் பெல் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலத்தில் நானூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தமிழக அரசிடம் வரும் முப்பதாம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும் என திருச்சி கலெக்டர் பெல் நிறுவனத்திற்கு தமிழக அரசு தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வருகின்றது. பெல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு துவக்கப்பட்ட திருச்சி யூனிட் பதிமூணு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எஸ் எஸ் டி பி புதிதாக உருவாக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பில்டிங் ஐம்பது உருவாக்கம் மற்றும் யூனிட் டூ புதிதாக உருவாக்கம் செய்யப்பட்டது. தற்பொழுது மத்திய அரசு எண்பதாயிரம் மெகாவாட் அனல் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான மின் உற்பத்தி நிலையங்களை புதிதாக அமைக்க வேண்டுமென தெரிவித்துள்ளது. இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு திருச்சி யூனிட் மேலும் விரிவாக்கம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு பெல் நிறுவனத்தின் இடத்தை கையகப்படுத்த நினைப்பது பெல் நிறுவனத்தின் மீது இடியை இறக்கியுள்ளது. அனல் மின்சாரம் மற்றும் நீர் மின்சார ஆணைகளை நமது பெல் நிறுவனத்திற்கு தராமல் தனியாருக்கு தாரை வார்த்து வஞ்சித்த தமிழக அரசு தற்பொழுது நமது பெல் நிறுவனத்தை அழிக்க நினைப்பதற்கு பெல் பாரதிய மஸ்தூர் சங்கம் வன்மையாக கண்டித்து பெல் கிழக்கு நிறுவன நுழைவாயில் முன்பாக நடந்த வாயிற் கூட்டத்திற்கு பெல் மஸ்தூர் சங்க தலைவர் ஜெயராமன் தலைமையில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மனோஜ்குமார் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். மாநில பி எம் எஸ் பொதுச் செயலாளர் சங்கர் பெல் நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்தை தமிழக அரசிற்கு ஒப்படைக்க சொல்லும் திருச்சி கலெக்டரை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினார். இதன் தொடர்ச்சியாக தமிழக அரசை இருபத்தி ஏழாம் தேதி பெல் பகுதி இரண்டின் முன்பு வாயிற்கூட்டம் நடத்துவது என்றும் வரும் முப்பதாம் தேதி காலை திருச்சி கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த பெல் மஸ்தூர் சங்கத்தினர் முடிவு செய்துள்ளதாகவும் இந்த போராட்டத்தில் பெல் தொழிலாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என பெல் அனைத்து தொழிலாளர்களுக்கும் பெல் பி எம் எஸ் தொழிற்சங்கம் சார்பில் அழைப்பு விடுத்தனர். இதில் பி எம் எஸ் தொழிற்சங்கத்தின் சங்க நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கமிட்டி மெம்பர்ஸ்கள், காரியகர்த்தர்கள், தொழிலாளர்கள், தகவல் தொடர்பாளர் மணி மற்றும் சீனியர் காரியகர்த்தர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். நிகழ்ச்சியின் முடிவுரையில் சங்கத்தின் அமைப்பு செயலாளர் ரமேஷ் நன்றி கூறினார்.